என் லைஃப்பை முடிச்சுக்கிறதுக்கு நான் வந்து டிசைட் பண்ணி நான் உட்காந்துருக்கேன். இன்னும் டூ ஹவர்ஸ், ஒரு அஞ்சு அஞ்சே கால் இருக்கும், ஏழே கால் மணிக்கு இடத்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் இருட்டட்டும், இருட்டின பிறகு விழுந்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இடத்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, பட் அன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையை நான் முடிச்சுக்க டிசைட் பண்ணிட்டேன். அந்த நாள் தான் என் வாழ்க்கையோட கடைசி நாள். நான் தீர்மானம் எடுத்துட்டேன், அதுல அந்த மாற்றமே இல்லை. அந்த ஹிந்து பைபிள் எடுத்துட்டு கோயிலுக்கு போனாரு. நான் இருபது ஃபில்டர் சிகரெட் எடுத்துட்டு கோயிலுக்கு, திருவிருந்துக்கு முன்னாலே தம் அடிச்சு வெளியே போட்டு நாங்கள் உள்ள போய் திருவிருந்து வருவோம். திருவிருந்து முடிஞ்ச பிறகு வெளியே தம் அடிச்சுட்டு வெளியே, எங்களை யாரும் சொன்னதில்லை. எங்க போதகருக்கே சிகரெட் வாங்கி கொடுக்க நாங்கள் தான். பத்து மணிக்கு ட்ரெயின்ல சாகணும்னு விரும்பி என்னுடைய மைண்ட் முழுவதும் செத்துப்போ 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 செத்துப்போ, இனி நீ வாழ முடியாது அந்த எண்ணத்திலேயே இருந்தனா என்னுடைய வாழ்க்கையில முதல் முறையாக எனக்கு விவரம் தெரிந்து நான் சமாதானமா நித்திரை பண்ண ராத்திரி அதுதான். நான் வந்து ஆம், ஒரு நாள் குறிக்கப்பட்ட நாள்ல என்னுடைய வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறதுக்கு ஏழைகால் கொச்சின் மெயிலில் என் லைஃப்பை முடிச்சுக்கிறதுக்கு நான் வந்து டிசைட் பண்ணி நான் உட்காந்துருக்கேன். இன்னும் டூ ஹவர்ஸ், ஒரு அஞ்சு அஞ்சே கால் இருக்கும், ஏழே கால் மணிக்கு இடத்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் இருட்டட்டும், இருட்டின பிறகு விழுந்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இடத்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் பாம்பேல இருந்து சாகுறதுக்காக வந்தேன். எங்கள் அம்மாவை பார்த்துட்டு கடைசியாக ஒரு முறை எங்கள் அம்மா முகத்தை தங்கச்சி முகங்களை பார்த்துட்டு போய் விழுந்துடுறதுக்காக இடத்த எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். அஞ்சு அஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சே கால் இருக்கும். அப்போ ஒரு மனுஷன் உள்ளே வந்தார். எங்கள் அண்ணன் அங்கேருந்து அவரை கூப்பிட்டாரு, வாங்க மிஸ்டர் கோவிந்தசாமின்னு கூப்பிட்டாரு. அதனால கோவிந்தசாமின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு ரெண்டு பேரும் வெளியே கிளம்புனாங்க. வெளியே கிளம்பிட்டு அவர் கேட்டார், தம்பி நீங்கள் சும்மா இருக்கிறீங்க, நாங்கள் ஒரு மீட்டிங் போகிறோம் வரீங்களான்னு கேட்டார். அப்போது நான் கேட்டேன், மீட்டிங்கா, என்ன மீட்டிங்னு கேட்டேன். அவர் சொன்னார், கிறிஸ்டியன் மீட்டிங் தம்பி அப்படின்னாரு. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சிரிக்க வேண்டாம். நான் சொன்னேன், யோ உன் பேர் கோவிந்தசாமி, என் பேர் தாமஸ்ராஜ், நான் உன்னை கூப்பிடணும், பட் நீ என்ன கூப்பிடுறது ரொம்ப கேவலமாக இருக்கு. அவரை பார்த்தீங்கன்னா ஒரு பங்கற மாதிரி இருப்பார், ஒரு நாலு முளை வேட்டி கட்டிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருப்பார். நல்லா சுத்தமாக ட்ரெஸ் பண்ண மாட்டார். நான் அவர் என்னவோ நினச்சிட்டேன். எனக்கு அப்புறம் தான் தெரியும், it's a gold medalist teacher, corporation teacher, gold medal வாங்கினவர். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே பைத்தியக்கார மாதிரி இருப்பார். அப்போ அவர் சொன்னார், உடனே எனக்கு நான் என்னமோ ஜெயித்துட்ட மாதிரி கேட்டேன், ஏன்னா நீ வந்து ஒரு ஹிந்து வந்து என்ன கூப்பிடுற மீட்டிங்க்கு, எனக்கு தெரியாதா ஏசுநாதரை? அப்போ அவர் உடனே கேட்டார், தம்பி நல்லதுதான், நீ கிறிஸ்தவ வீட்டில் பிறந்த உனக்கு தாமஸ் ராஜ்னு பேர் வச்சாங்க, நான் இந்து வீட்டில் பிறந்தேன் எனக்கு கோவிந்தசாமின்னு பேர் வச்சாங்க, நம்ம ரெண்டு பேரும் முஸ்லீம் வீட்டில் பிறந்த அப்துல் காதர்னு பேர் வச்சிருப்பாங்க. பேர் நம்மளை கொண்டு செல்லாத தம்பி, நீங்கள் தாமஸ் ராஜ்னு சொல்றீங்கல்ல, உங்களுக்கும் இயேசுவுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க. உங்களுக்கும் இயேசுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் அதே கேள்வி என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் கோவிந்தசாமி தான். ஆனால் நான் சொல்லுவேன், ஒரு டாக்டர் வீட்டில் புள்ள பிறந்ததுனால அவன் டாக்டர் ஆக முடியாது தம்பி. ஒரு என்ஜினியர் வீட்டில் புள்ள என்ஜினியர் ஆக முடியாது, அவன் படிக்கணும். நீங்க பரம்பரை பரம்பரையா நீங்க தொழில் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு இயேசுவுக்கு என்ன சம்பந்தம் அதை சொல்லுங்கன்னு கேட்டார். நான் ரொம்ப ஆர்கியூ பண்ணேன் அவர்கிட்ட, ஆனால் ஒன்றும் செல்லுபடி ஆகலை.
கடைசியாக எங்கள் அம்மா கேட்டாங்க, டேய் என்னடா நீ சின்ன வயசுல நீ எவ்வளோ பக்தியாக பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு கோயிலுக்கு போன, இப்போ ஒரு ஹிந்து வந்து ஒன்றை கூப்பிடுறாரு, நீ வந்து முரண்டு பிடிச்சி நிற்கிற, கோயிலுக்கு தானடா கூப்பிடுறாரு. நான் என்ன நினச்சேனோ தெரில. சரி என்ன சாவுறது சாவு தான் போகிறோம், இது அம்மா சொல்ல தட்டிட்டு ஏன் சாவுது, சரி கோயிலுக்கு தானே போனோம், எத்தனை வாட்டி கோயிலுக்கு, இருபத்தோரு வயசு வரைக்கும் கோயிலுக்கு போயாச்சு, என்ன நடந்துச்சு பெரிய கோயிலில்? சரி என்னங்க எப்போங்க முடியும்? எட்டரை மணிக்கு முடியும். சரி உடனே நான் தீர்மானித்தேன், ஏழே கால் மெயிலில் விட்டுடலாம், பத்து மணிக்கு மேலே ஒரு பெங்களூர் மெயில் இருக்கு. பட் அன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையை நான் முடிச்சுக்க டிசைட் பண்ணிட்டேன். அந்த நாள் தான் என் வாழ்க்கையினுடைய கடைசி நாள். நான் தீர்மானம் எடுத்துட்டேன், அதில் அந்த மாற்றமே இல்லை. அந்த ஹிந்து பைபிள் எடுத்துட்டு கோயிலுக்கு போனார். நான் இருபது ஃபில்டர் சிகரெட் எடுத்துட்டு கோயிலுக்கு போனேன். நான் கிறிஸ்தவன், பரம்பரை கிறிஸ்தவன், செயின் ஸ்மோக்கர். இருபத்தோரு வயதில் செயின் ஸ்மோக்கர். இருபது சிகரெட்டை மடியில் வச்சுட்டு போனேன். ஏன்னா எங்கள் கோயிலில், நாங்கள் முன்னால் போன கோயிலில் திருவிருந்துக்கு முன்னால் தம் அடித்து வெளியே போட்டு நாங்கள் உள்ள போய் திருவிருந்து வருவோம். திருவிருந்து முடிஞ்ச பிறகு வெளியே தம் அடிச்சுட்டு வெளியே போவோம். எங்களை யாரும் சொன்னதில்லை. எங்கள் போதகருக்கே சிகரெட் வாங்கி கொடுக்க நாங்கள் தான். எங்களுக்கே தப்புன்னு யாரும் சொன்னதில்லை. எங்கள் போதகருக்கு நாங்கள் அடித்து வாங்கி கொடுத்தது தானே. அதனால் எங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் தப்புன்னு தெரியவும் தெரியாது. கிறிஸ்தவத்தில் இதெல்லாம் உண்டு. ஆனால் அந்த சிகரெட் எடுத்துட்டு உட்கார்ந்தேன். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டேன். அவங்களுடைய பாடல்களும் ஆராதனையும் கர்த்தருடைய வசனமும் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்தது. நான் வெளியே போய் ஒரு சின்ன ஜெபம் பண்ணேன். நான் தொடர்ந்து ஸ்மோக் பண்ணுறவன் எப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்கார்ந்தேன்னு எனக்கு தெரியலை. அந்த நினைவே இல்லாமல் உட்கார்ந்தேன். நான் வெளியே போனேன். வெளியே போய் நான் ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, நான் இதுவரைக்கும் ஒரு இயேசுவை அறிஞ்சிருக்கேன், ஆனால் இன்றைக்கு இந்த ஐயா சொல்கிற இயேசு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. இதுதான் இவர் அறிவிக்கிற இயேசு தான் உண்மையான இயேசுவாக இருந்தா இன்றையோடு இந்த சிகரெட்டு பழக்கம் என்னை விட்டு ஒழியணும், என் சினிமா பழக்கம் என்னை விட்டு ஒழியணும், என் தீய பழக்கம் என்னை விட்டு ஒழியணும். இவர் சொல்கிற இயேசு உண்மையாக இருந்தா நான் அந்த சர்ச்சு வாசல்ல அந்த சிகரெட்டை கிழிச்சு தீப்பெட்டியை போட்டு மிதிச்சுட்டு நான் வீட்டுக்கு போனேன். பத்து மணிக்கு ட்ரெயினில் சாகணும்னு விரும்பி என்னுடைய மைண்டு முழுவதும் செத்துப்போ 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 செத்துப்போ, இனி நீ வாழ முடியாது அந்த எண்ணத்திலேயே இருந்தனா என்னுடைய வாழ்க்கையில முதல் முறையாக எனக்கு விவரம் தெரிந்து நான் சமாதானமாக நித்திரை பண்ண ராத்திரி அதுதான். அந்த எண்ணமே இல்லாமல் காலையில் எழும்பி நான் பைபிள் எடுத்தேன். எழும்புன உடனே பைபிள் எடுத்தேன். இருபத்தோரு வயது வரைக்கும் நான் கிறிஸ்தவன். நீங்கள் நீங்கள் பைபிள் வாசிக்கிறீர்கள், இந்த மாதிரிலாம் நான் வாசிக்க மாட்டேன். சொல்லி முடிக்கிற வாசனத்தை வாசிப்பேன். கண்ணீர் கண்ணீர் வாசிப்பேன் பைபிள். அந்த சின்ன வயதிலேயே எந்த அதிகாரம் எங்கே இருக்குது, எந்த வசனம் இருக்குது, போதகர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நான் வாசிப்பேன். எங்கேயாவது ப்ரேயர் மீட்டிங் போனால் ஐயர் என்ன தான் கூட்டு போனார் வசனம் வாசிக்கிறேன். ஏன்னா அவரே தப்பாக வாசிப்பார்.
நான் கரெக்டாக சின்ன வயசுல அவ்வளவு பக்தியா வாழ்ந்தவங்க, பைபிளை வாசித்திருக்கேன். ஆனா இன்றைக்கு இந்த பைபிள் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. நான் சொல்றேன், அன்றைக்கு நான் அறிந்த இயேசுவை நான் இன்றைக்கு தான் இன்றைக்கு அறிஞ்சிருந்தேன். இன்றைக்கு பைபிள் வாசிச்சுட்டு இருந்தேன்னா இன்றைக்கு வரைக்கும் நான் ஒரு ஸ்மோக்கரை பைபிளும் வாசித்தேன், ஸ்மோக்கும் பண்ணேன். பை- கோயிலுக்கும் போனேன், சினிமா கோட்டைக்கும் போனேன். கோயிலுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் போனேன், சினிமா கோட்டைக்கு ஏழு நாள் போனேன். என்னோட வாழ்க்கை அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அன்றைக்கு இந்த வேதத்தோடு ஐக்கியப்பட்டேன். இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில பிரவேசிச்சது. இந்த வசனத்துக்கு நான் வசனம் எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இதனோடு மணிக்கணக்காக செலவு பண்ணேன். முன்னால ஒரு அதிகாரம் வாசிக்கிறதுக்கு படாத பாடு படணும். இப்போ பக்கம் பக்கமா வாசித்தேன், மணிக்கணக்கா உட்கார்ந்தேன். அதனுடைய முடிவு இந்த வசனத்தோடு ஐக்கியப்பட்டேன். இந்த வசனம் என்னை வேறு விதமான வழிக்குள்ள நடத்துச்சு, என் வாழ்க்கையை மாத்திச்சு, என்னை மறுரூபப்படுத்துச்சு. நான் சொல்லுவேன், இன்றைக்கு உங்கள் மத்தியில் என்னை போதகனாய் நிறுத்தினது அந்த தேவனோடு உள்ள ஐக்கியம்.